Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு ஆன்மீக தகவலில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமியின் முக்கியத்துவம், சித்ரா பௌர்ணமி விரதம் இருக்கும் முறை மற்றும் பூஜை முறை, அன்று நாம் செய்யக்கூடாத செயல்கள் மற்றும் அன்று நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தரின் அருளை பெற ஒரு பொன்னான நாள். உங்கள் கர்ம வினைகளை துடைத்து தலையெழுத்தை மாற்றுவதற்கு ஏற்ற நாளாகும். மே பன்னெண்டாம் தேதி அன்று சித்ரா பௌர்ணமியில் புனித நதிகளில் நீராடி விரதம் இருந்து தானங்கள் செய்து சித்திரகுப்தரை வழிபடுங்கள். உங்கள் பாவங்கள் நீங்கி நன்மைகள் பெருகும். இந்த நாளின் மகிமை என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமியை சித்ரா பௌர்ணமி என்கின்றோம். சித்திரகுப்தர் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் கடவுள். சித்ரா பௌர்ணமி அன்று புனித நதிகளில் நீராடி கோயில்களுக்கு சென்று விரதம் இருந்து சித்திரகுப்தரை வழிபட்டால் கர்ம வினைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அன்று தானம் கொடுப்பது, கிரிவலம் வருவது, ஏழைகளுக்கு உதவுவது போன்ற நல்ல செயல்களை செய்வதன் மூலம் சித்திரகுப்தரின் அருளை பெறலாம். சித்ரா பௌர்ணமி அன்று நாம் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் சித்திரகுப்தரை வேண்டி நாம் விளக்கேற்ற வேண்டும். அன்று விரதம் இருப்பவர்கள் பால் மற்றும் பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை சாப்பிடக்கூடாது. பூஜை செய்த பிறகு அரிசி, காய்கறிகள் மற்றும் தட்சணை போன்றவற்றை பிராமணர்களுக்கு தானமாக வழங்கலாம். உப்பு சேர்க்காத தயிர் சாதம் சாப்பிடலாம் அல்லது உணவு இல்லாமல் கூட விரதம் இருக்கலாம். உப்பு இல்லாமல் உணவு உண்பது இந்த விரதத்தின் முக்கியமான நிபந்தனை. சித்ரா பௌர்ணமி பூஜை முறை. பெண்கள் சிறப்பாக சித்ரா பௌர்ணமியை கொண்டாடுகிறார்கள். ஆண்களும் இந்த பூஜையை செய்யலாம். பெண்கள் தங்கள் வீட்டின் வாசலை சுத்தம் செய்து அரிசி மாவால் சித்திரகுப்தரின் உருவத்தை வரைவார்கள். சித்திரகுப்தர் பேனா மற்றும் காகிதத்துடன் இருப்பது போல் கோலம் போடுவார்கள். தெற்கு திசையில் வாசல் இருக்கும்படி பார்த்து போடுவார்கள். இதனால் சித்திரகுப்தர் வீட்டிற்குள் வருவார் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபடுவதன் மூலம் ஒருவரது ஜாதகத்தில் உள்ள கேது தோஷம் நீங்கும். சித்ரா பௌர்ணமி அன்று நாம் செய்யக்கூடாத செயல்கள் என்னன்னு பார்த்தோம்னா, பொய் சொல்லக்கூடாது, மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது, பேராசைப்படக்கூடாது, கெட்ட செயல்கள் செய்யக்கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது. சித்ரா பௌர்ணமி அன்று நல்ல எண்ணங்களுடன் நல்ல செயல்களை செய்து சித்திரகுப்தரின் அருளை பெறலாம். உங்கள் கர்ம வினைகள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகட்டும். சித்திரகுப்தரை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள்: பாவங்கள் நீங்கும், கர்ம வினைகள் குறையும், வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும், குடும்பத்தில் அமைதி நிலவும், தொழிலில் சிறக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், மன அமைதி கிடைக்கும், கடவுளின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி அன்று நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள்: ஓம் சித்திரகுப்தாய நமக, ஓம் நமோ பகவதே சித்திரகுப்தாய சித்திரகுப்தோஷ்டகம். இந்த மந்திரங்களை சொல்லி நாம் வழிபடுவதன் மூலம் சித்திரகுப்தரின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோவின் தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் நம்ம சித்ரா பௌர்ணமி அன்று ஏற்ற வேண்டிய விளக்குகளும் அதன் பயன்களும் பற்றி பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.